siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே மனோஜ் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதுனால இங்கே வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப சோகத்தில் இருக்காங்க. இங்கே முத்து தான் எல்லாத்துக்கும் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு. எப்பயும் போல் அங்கே வந்த டாக்டரும் மனோஜுக்கு ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுக்கும்போது அங்கே வெளியில் வந்த டாக்டர்கிட்ட முத்து கேட்குறாரு, என் அண்ணன் நல்லா இருக்கான்ல, அவனால் சீக்கிரமாக பார்க்க முடியுமா? இல்லை ஏதாவது பிரச்சனை இருந்தால் எங்ககிட்ட சொல்லிருங்க டாக்டர், எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. என் அம்மாவை பாருங்கள், எங்கள் அண்ணனுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு அழுதுகிட்டே இருக்காங்க. எங்கள் அம்மா சாப்பிடாம இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது டாக்டர் அப்படின்னு சொல்ல முத்துவை தனியாக கூட்டிகிட்டு போய் டாக்டர் சொல்கிறாரு, நாங்கள் செய்ய வேண்டிய ட்ரீட்மெண்ட் எல்லாமே செஞ்சிட்டோம். ஆனாலும் உங்கள் அண்ணனுக்கு இப்போதைக்கு பார்க்கவும் முடியாது. உங்கள் அண்ணனோட கண்ணில் பெரிய பிரச்சனை இருக்குது. நான் வேற ஒரு டாக்டரை வர வச்சுருக்கேன். அவர் மூலமாக இன்னும் பெரிய பெரிய ட்ரீட்மெண்ட் எல்லாம் செய்ய வேண்டியது இருக்குது. அதெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறமா தான் உங்கள் அண்ணனால் நல்லபடியாக பார்க்க முடியும். அதுக்கு தேவையான பண ஏற்பாடெல்லாம் நீங்கள் செஞ்சுருங்க. இதை பற்றி மனோஜோட ஒய்ஃப் கிட்டேயும் உங்கள் அப்பா கிட்டேயும் ரொம்பவே தெளிவாக சொல்லிடுங்க. நாங்கள் அந்த டாக்டரை வர வைக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாரு. இதெல்லாம் கேட்டு இங்கே முத்துவுக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. மனோஜுக்கு இப்படி ஆகும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. என்னதான் என் அண்ணனை நான் அப்பப்போ என்னென்னவோ பேசினாலும் அவன் என் அண்ணன், அவன் ஒரு பிரச்சனையில் இப்படி ஹாஸ்பிட்டலில் இருக்கிறத பார்த்துட்டு தாங்கிக்க முடியலையே அப்படின்னு சொல்லி மனோஜை பார்த்து கண் கலங்கி போய் நிற்கிறாரு முத்து. இங்கே மனோஜ் விஜயா கிட்ட அழுதுகிட்டே, அம்மா என்னால் பார்க்க முடியாதாம்மா, எனக்கு மட்டும் ஏமா இப்படியெல்லாம் நடக்குது? நான் அந்த கதிரை பார்த்தேம்மா, அங்கே கடைக்கு போகும்போது கதிரை பார்த்த உடனே இவன் நம்மளை ஏமாத்தின அந்த கதிராச்சே, அவன் மூலமாக எப்படியாவது 30 லட்ச ரூபா பணத்தை வாங்கிடணும் அப்படின்ற ஆசையில் அவன் பின்னாடியே போனேன். ஆனால் அவன் காரில் ஏறி போயிட்டான். இருந்தாலும் அவனை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நான் நினச்சது தாம்மா பெரிய தப்பாக போச்சு. வரும்போது பார்க்காம வர எனக்கு இப்படியெல்லாம் நடந்துருச்சுமா. எனக்கு மட்டும் ஏன் தான் இவ்வளோ பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கோ தெரியல. இதில் என்னால் பார்க்கவும் முடியல. இனி எப்படிம்மா நான் வந்து வாழ போகிறேன், எப்படிம்மா என் கடையை நடத்த போகிறேன், நான் நினைக்கிறது எதுவுமே இனி நடக்காதாம்மா அப்படின்னு சொல்லி விஜயா கிட்ட மனசு வேதனைப்பட்டு மனோஜ் அழ ஆரம்பிக்கிறாரு. உடனே எங்கள் விஜயாவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை மனோஜ், கண்டிப்பாக உனக்கு செய்ய வேண்டிய ட்ரீட்மெண்ட் எல்லாத்தையும் நல்லபடியாக தந்து உன்னை குணமாக்கிடுவேன், நீ கவலைப்படாத, எவ்வளோ செலவானாலும் இந்த அம்மா இருக்கேன்ல அப்படின்னு சொல்லி ஆறுதலாக பேசிகிட்டு இருக்காங்க விஜயா. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முத்துவுக்கு எப்படி அப்பா கிட்டையும் இந்த ரோகிணி கிட்டையும் இதை பற்றி சொல்கிறது, பெரிய பெரிய ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்தாதான் இவனால் பார்க்கவே முடியும் போல. ஆனால் இப்போ அவன் ஏற்கனவே இதெல்லாம் நினச்சி ரொம்ப அழுதுட்டுருக்கான். இதில் அம்மா கிட்ட என்ன சொல்கிறது, இதுக்கு எவ்வளோ பணம் செலவாகணும் தெரியலையே, அவ்வளோ பணத்துக்கு நம்ம எங்கே போகிறது அப்படின்னு ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறாரு முத்து. இங்கே முத்து அண்ணாமலை கிட்ட இதை பற்றி பேச போகிறாரு. அப்பா, மனோஜுக்கு இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் அவன் நல்லபடியாக முன்ன மாதிரியே பார்க்கணுன்னா பெரிய பெரிய ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுத்தாதான் இங்கே மனோஜுக்கு கண்ணில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவன் எப்பயும் போல் வேலையெல்லாம் செய்ய முடியும்ப்பா. டாக்டர்கிட்ட இதை பற்றி கேட்டுட்டேன், ஆனால் நிறைய செலவாகும் போல், வெளியிலேருந்து வேறு டாக்டரெல்லாம் வர வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்கப்பா. இந்த ட்ரீட்மெண்ட்டை உடனடியாக ஆரம்பிக்கணும் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க.
டாக்டரை பார்த்து என்ன ஏதுன்னு பேசிட்டு வந்தால் தானப்பா பணத்தை ஏற்பாடு பண்ண முடியும் அப்படின்னு முத்து அண்ணாமலை கிட்ட சொல்ல, அதுக்கு அண்ணாமலையும் எவ்வளோ பணம் செலவானாலும் பரவாயில்ல, எனக்கு அவன் தர வேண்டிய பணத்தை கூட தர வேண்டாம், ஆனால் மனோஜ் எப்பயும் போல சந்தோஷமாக இருக்கணும், அது மட்டும்தான் முக்கியம், வா நம்ம டாக்டர்கிட்ட போய் பேசிட்டு வருவோம்னு சொல்லிட்டு அண்ணாமலையும் முத்துவும் டாக்டரை பார்க்கறதுக்காக போகிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே டாக்டர்கிட்ட அண்ணாமலை பேசிகிட்டு இருக்க, என் பையனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல டாக்டர், அவன் நல்லபடியாக பார்க்க முடியல அப்படின்னு சொல்ல, அப்படி தான் நாங்கள் நினச்சோம், ஆனால் இப்போ நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது தான் தெரிய வருது அவருக்கு கண்ணில் தான் பெரிய பிரச்சனை இருக்குது, அவர் இப்போதைக்கு ஒழுங்காக பார்க்க முடியாது, அந்த கண்ணில் இருக்கிற பிரச்சனை சரியாகணும்னா நாங்கள் சொல்கிற ட்ரீட்மெண்ட் எல்லாத்தையும் கொடுக்கணும், அது எங்கள் ஹாஸ்பிட்டலில் வச்சு கொடுக்க முடியாது, அதனால் வெளியிலேருந்து டாக்டரை வர வச்சுருக்கோம், கொஞ்சம் செலவு தான் அதிகமாகும், பணத்தை மட்டும் ஏற்பாடு பண்ணிக்கோங்க, ஒரு 10 லட்ச ரூபா பணம் செலவாகும், நீங்கள் ஏற்பாடு பண்ணிவிட்டு சொல்லுங்கள், நான் டாக்டரை வர வச்சு ட்ரீட்மெண்ட்டை உடனே ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு இங்கே இருந்த டாக்டரும் முத்துக்கிட்டையும் அண்ணாமலைக்கிட்டையும் சொல்ல, உடனே இங்கே ரெண்டு பேரும் வெளியில் வந்து அவ்வளோ பணத்துக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் யோசிக்கிறாங்க. இங்கே மனோஜை பக்கத்துல இருந்து ரோஹிணி நல்லபடியாக கவனிச்சுக்கிறாங்க. ஆனால் வீட்டுக்கு வந்த விஜயாவோ ரொம்பவே அழுதுட்டுருக்காங்க. என்னங்க செய்யறது, என் பையன் இப்படியே இருந்துருவானா, அவனை எவ்வளோ படிக்க வச்சேன், நல்ல வேலைக்கு போகிறான், இங்கே பிஸ்னஸ் எல்லாம் செய்கிறான்னு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தா இப்படி ஒரு நிலமை வந்துருச்சே, என் பையனுக்கா இப்படியெல்லாம் நடக்கணும் அப்படின்னு அழுகும்போது தான் அண்ணாமலை சொல்கிறாங்க, 10 லட்ச ரூபா பணம் ஏற்பாடு பண்ணாதான் ட்ரீட்மெண்ட்டை மேற்கொண்டு தர முடியும்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. பணத்தை எப்படி ஏற்பாடு பண்ணுறதுன்னு ஒன்றுமே தெரியல. அது மட்டும் இல்லாமல் நான் யார்கிட்டயாவது போய் இந்த பணத்தை கடன் தான் வாங்கணும் அப்படின்னு இங்கே வந்து விஜயா கிட்ட சொல்ல, அதுக்கு விஜயாவும் நாம் ஏங்க கடன் வாங்கணும், அதான் ரோகிணி இருக்கான்ல, உடனே ரோகிணி கிட்ட சொல்லி இந்த அவங்க மலேசியா மாமா கிட்ட பணத்தை ஏற்பாடு பண்ண சொல்லலாம், நமக்கு மனோஜ் தான் முக்கியம், அவன் நல்லபடியாக பார்க்கணும், எப்பயும் போல் என் பையன் இருக்கணும், அவன் சந்தோஷமாக இருக்கணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயா சொல்கிறாங்க. அதுக்கு முத்துவும் நீங்கள் தான் சொல்கிறீங்க ரோகிணி மூலமாக பணம் கிடைக்கும்னு, ஆனால் எனக்கு இதில் நம்பிக்கை இல்லை. இப்போ வரைக்கும் வீட்டில் எவ்வளவோ பிரச்சனை நடந்திருக்கு, இந்த மனோஜுக்கும் பண தேவைன்னு நிறைய இருந்திருக்கு. ஆனால் அந்த பார்லர் அம்மா பணத்தை அவங்க மலேசியா மாமா கிட்டேயும் வாங்கலை, அவங்க அப்பா கிட்டேயும் வாங்கலை, வெளியில் கடன் வாங்கி தான் கொடுத்துருக்காங்க. இல்லைன்னா அப்பாவோட 27 லட்ச ரூபா பணத்தை கூட கடைக்காக தானே பயன்படுத்தியிருக்காங்க, அவங்க எப்படி பணத்தை ஏற்பாடு பண்ணுவாங்க, ரோகிணியெல்லாம் நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு முத்து சொல்கிறாரு. அதுக்கு உடனே விஜயாவும் பார்த்தீங்களா இப்போ கூட அந்த முத்து ரோகிணி மேலே உள்ள கோவத்தில் என்ன பேசுகிறான்னு, எனக்கு என் மருமக ரோகிணியை பற்றி நல்லாவே தெரியும், மனோஜுக்கு பண தேவை இருக்குது, இப்படி பணம் கொடுத்தாதான் இங்கே ட்ரீட்மெண்ட் செய்வாங்கன்னு சொன்னால் உடனே ரோகிணி கண்டிப்பாக மலேசியா மாமாவுக்கு ஃபோன் பண்ணி பணத்தெல்லாம் வாங்கி தருவா, ரோகிணியால் மட்டும்தான் உடனே 10 லட்ச ரூபா பணத்தை ஏற்பாடு பண்ண முடியும், இந்த முத்துவாலெல்லாம் என்னங்க செய்ய முடியும், மனோஜுக்கு உதவி செய்ய ரோகிணி இருக்கும்போது இந்த முத்து மீனாவெல்லாம் நம்பாதீங்க, என் பையனை எப்படி குணமாக்கணும்னு எனக்கும் ரோகிணிக்கும் நல்லாவே தெரியும் அப்படின்னு விட்டு கொடுக்காம ரோகிணியை விட்டு கொடுக்காம எப்பயும் போல விஜயா இப்படி பேசிட்டு இருக்காங்க. இங்கே முத்துவுக்கு என்ன செய்யனே தெரியல. யாரையும் நம்பக்கூடாது, என்ன மனோஜுக்கு பிடிக்கலனாலும் என்ன மனோஜ் தம்பியாக ஏற்றுக்கலனாலும் பரவாயில்ல, என் அண்ணனுக்கு நான் உதவி செய்யணும், ஏதாவது செய்யணும், பணத்தை ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட முத்து சொல்கிறாரு. மீனா, நாம் உண்டியலில் பணம் சேர்த்துருக்கோம்ல, அதில் எவ்வளோ மீனா இருக்கும்னு சொல்ல, ஒரு 3 லட்ச ரூபா இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நேற்று ஒரு பெரிய டெக்கரேஷன் ஆர்டருக்கு பணம் வந்ததில்ல, அது ஒரு 50,000 ரூபா பணம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏங்க அந்த பணத்தை வச்சு என்ன செய்ய போகிறீங்கன்னு கேட்க, இல்லை எங்கள் அம்மா அந்த பார்லர் அம்மா மேலே உள்ள நம்பிக்கையில் இப்படி பேசுகிறாங்க, கண்டிப்பாக இந்த முறையும் பார்லர் அம்மா ஏதாவது ஒரு சமாளிக்கிற மாதிரி பணத்தெல்லாம் தரமாட்டார் என் மலேசியா மாமான்னு சொல்லிடுவாங்க. ஆனால் என் அண்ணனோட நிலைமை இப்போ சரியில்லை, நான் தான் இங்கே தம்பியாக இருந்து நல்லபடியாக மனோஜுக்கு செய்ய வேண்டிய ட்ரீட்மெண்ட்டுக்கு பணம் ஏற்பாடு செய்யணும். என் அப்பாவும் ரொம்ப அவரே கஷ்டப்பட்டு வெளியில் வேலைக்கு போயிட்டுருக்காரு, நான் தானே மனோஜுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு மனோஜும் ரோகிணியும் எவ்வளோதான் முத்து மீனாவை அவமானப்படுத்தினாலும் மனோஜுக்கு ஒரு பிரச்சனைன உடனே முன்னாடி முத்து என்ன செய்யலாம், பணத்தை எப்படி ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்னு இங்கே மனோஜ் பேசுனதெல்லாம் மறந்துட்டு தன்னுடைய அண்ணனுக்காக பணம் ஏற்பாடு செஞ்சிட்ருக்காரு. இதை புரிஞ்சுக்காத விஜயா ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ரோகிணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணது மட்டும் இல்லாமல், ஏமா ரோகிணி, மனோஜ் நல்லா இருக்கானாமா, அவனை பக்கத்துல இருந்தே பார்த்துக்கோ, மனோஜுக்கு இப்படி ஒரு நிலைமை வரும்னு எதிர்பார்க்கவே இல்லைம்மா ரோகிணி, நான் மனோஜுக்கு உனக்கும் சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வரேன், அது மட்டும் இல்லாமல் நீ இந்த விஷயத்த உன் மலேசியா மாமா கிட்ட சொன்னியா அப்படின்னு கேட்க, இங்கே உடனே ரோகிணியும் இல்லை அவருக்கு ஃபோன் பண்ணேன், ஆனால் அவரை வந்து அவர்கிட்ட பேச முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜயாவும், நீ என்ன செய்வியோ எது செய்வியோ தெரியாது, இப்போ தான் போய் டாக்டர்கிட்ட என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வந்திருக்காங்க, பெரிய ட்ரீட்மெண்ட்டெல்லாம் எடுக்கணுமா, அதுக்கு 10 லட்ச ரூபா பணம் தேவைப்படுது, உடனே நீ வந்து உன் மாமா கிட்ட ஃபோன் பண்ணி அந்த பணத்தை வாங்கினாதான் மனோஜுக்கு சரியாகும், மனோஜ் சீக்கிரமாக குணமாகணும்னா அது உன்னால் மட்டும்தான் முடியும், இவ்வளோ பணத்தை எங்களால் ஏற்பாடு பண்ண முடியாதுமா ரோகிணி, அதனால் உன் மாமா கிட்ட கேட்டு இந்த ஒரு முறை மட்டும் மனோஜுக்காக 10 லட்ச ரூபா பணத்தை நீ வாங்கி கொடுமா அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. உடனே இங்கே ரோகிணியும், அத்தை இவ்வளோ பணத்தை நான் எப்படி ஏற்பாடு பண்ணுறதுன்னு சொல்ல, நீ பெரிய பார்லரோட ஓனராக இருக்க, அந்த பார்லர் ஆரம்பிக்கிறதுக்கு நான் கொடுத்த பணம் தானமா காரணம், அப்படி இருக்கும்போது உன் வீட்டுக்காரர் மனோஜ் இப்படி ஒரு நிலைமையில இருக்கும்போது நீ தானே பணம் ஏற்பாடெல்லாம் செய்யணும், இப்போ முத்துவாலையும் மீனாவாலையும் எதுவும் செய்ய முடியாது, இங்கே உன் மாமனாரால் எங்கே போய் பணத்தை கடன் வாங்க முடியும், மனோஜுக்கு உன்னால் மட்டும்தான் உதவி செய்ய முடியும், சீக்கிரமாகவே உன் மலேசியா மாமாவுக்கு ஃபோன் பண்ணு, மனோஜோட நிலைமையை பற்றி சொல்லு, கண்டிப்பாக அவர் பணத்தை உனக்கு தருவார், நான் ஒன்றும் என் வீட்டுக்காகவும் உங்கள் பிஸ்னஸ்க்காகவும் பணத்தை வாங்க சொல்லலை, மனோஜ் நல்லபடியாக குணமாகணுன்றதுக்காக தான் சொல்கிறேன், யோசிச்சு ஒரு நல்ல முடிவாயிடுன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க விஜயா. முத்துவும் மீனாவும் சேர்த்து வச்ச பணம் மொத்தமாக 3,50,000 ரூபாய் இருக்குது. மேற்கண்டு உள்ள பணத்தை எப்படியாவது கடனாவது வாங்கணும், எங்கே போய் கடன் கேட்கறதுன்னு தெரியல அப்படின்னு ரொம்பவே சோகமாக யோசிக்கிறாரு முத்து. இதை பற்றி செல்வத்துக்கிட்டேயும் சொல்ல, உடனே செல்வமும், அது எப்படி 6-7 லட்ச ரூபா நம்ம போய் எங்கே போய் கடன் வாங்குறது, அது மட்டும் இல்லாமல் நம்மளை நம்பி யார் தருவா, மாதம் மாதம் வட்டியும் கெட்ட முடியாது, நீ இதை பற்றி யோசிக்காத, அதான் ரோகிணி உங்கள் வீட்டில் இருக்க மூத்த மருமக ரோகிணி பெரிய பணக்கார வீட்டிலேருந்து தானே வந்திருக்காங்க, அவங்களால அந்த பணத்தை மனோஜுக்காக கொடுக்க முடியாதா அப்படின்னு கேட்க, நீங்கள் எல்லாரும் அந்த ரோகிணியை பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு நம்புறீங்க. ஆனால் நான் அப்படி நம்பலை. என்னவோ அந்த ரோகிணி பொய் சொல்லிட்டு இருக்கு. எங்கள் அம்மாவை சமாளிக்கிறதுக்காகவும் அந்த வீட்டில் நல்ல பேர் வாங்குறதுக்காகவும் தான் பெரிய பணக்கார பொண்ணுன்னு சொல்லிட்டு இருக்காங்களே தவிர்த்து மற்றபடி இப்போ வரைக்கும் அவங்க அப்பாவோட சொத்து பணம் இல்லை எந்த ஒரு விஷயமும் அந்த ரோகிணிக்கு வரவே இல்லையே. மலேசியா மாமா கூட அப்பப்போ வராரு, பெருசாக ரோகிணிக்கு எதுவும் எடுத்துகிட்டு வந்து தரவும் இல்லை. என்னால் எங்கள் அண்ணனை வந்து நல்லபடியாக பார்க்கணுன்னா நான் தான் ஏதாவது செய்யணும் செல்வம், யார்கிட்டயாவது போய் கடன் வாங்குவோமா அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்போதைக்கு கார் தான் இருக்குது, என் அண்ணனுக்காக இந்த காரை கொடுத்துட்டு இதுக்கு தேவையான பணத்தை வாங்கிடுறேன். அதுக்கப்புறம் பணம் கிடச்ச உடனே இந்த காரை வாங்கிக்க வேண்டியதான். யார்கிட்டயாவது என்னை கூட்டிகிட்டு போயேன், இந்த கார் கூட எனக்கு வேண்டாம், ஆனால் என் அண்ணன் நல்லபடியாக வரணும் அப்படின்ற மாதிரி முத்து சொல்கிறாரு. அதுக்கு செல்வமும், என்னப்பா இது, ஆசாசியாக மீனா உனக்காக இந்த காரை வாங்கி கொடுத்துருக்க, உன்னை மதிக்காத அந்த மனோஜுக்காக இந்த காரை கொடுத்துட்டு பணமாக்க போறியா? இதெல்லாம் உனக்கு தேவையா? மீனாவுக்கு தெரிஞ்சா வீட்டில் பெரிய பிரச்சனை வராதா? நீ என்னதான் நல்லது செஞ்சாலும் உன் அம்மாவும் உன் அண்ணன் மனோஜும் உன்னையும் மீனாவையும் புரிஞ்சுக்க போகிறதில்ல, அவங்க ஒன்றும் உன்னை ஏற்றுக்க போகிறதும் இல்லை. அப்புறம் எதுக்காக இதெல்லாம் நீ செய்யணும்? நல்லது செஞ்சு நீ அவமானப்பட்டு நிற்க போகிற முத்துன்னு சொல்லும்போது, பரவாயில்ல, நான் அவமானப்பட்டாலும் என் அண்ணனுக்காக இது எல்லாத்தையும் நான் செஞ்சு தான் ஆகணும். அவனை பார்க்கவே என்னால் கஷ்டமாக இருக்குது. எப்போ பார்த்தாலும் என்கிட்ட திட்டு வாங்கிட்டே இருப்பான். ஆனாலும் அவன் என் அண்ணன் தானே. என்னையும் மீனாவையும் படிக்காதவங்க, சரியாக சம்பாதிக்க தெரியாதவங்கன்னு அவமானப்படுத்தினாலும் அவன் என் அண்ணனாச்சே, எதுக்காகவும் என் அண்ணன் மனோஜை என்னால் விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி தன்னுடைய காரை கொடுத்துட்டு பணம் வாங்கிடுறாரு முத்து. மனோஜை பார்க்கறதுக்காக மீனா, முத்து, அண்ணாமலை, விஜயான் எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அந்த சமயம் டாக்டர், என்ன பணத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டீங்களா? நான் சொன்ன மாதிரியே அந்த பெரிய டாக்டரை வர வைக்கலாம்ல, ட்ரீட்மெண்ட் எல்லாம் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்க, உடனே விஜயா ரோஹிணி கிட்ட, ரோஹிணி என்ன டாக்டர் கேட்கும்போது நீ பாட்டுக்கு அமைதியாக இருக்க, பணம் வந்துருமா? மலேசியா மாமா கிட்ட பணத்தை கேட்டுட்டல அப்படின்னு சொல்ல, இல்லை ஆண்டி நான் இன்னும் கேட்கல, சீக்கிரமாகவே பணத்தை ஏற்பாடு பண்ணிடுறேன்னு சொல்ல விஜயாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. உடனே முத்துவும், நீங்கள் ட்ரீட்மெண்ட்டை ஏற்பாடு பண்ணுங்க, என் அண்ணன் நல்லபடியாக வீட்டுக்கு வரணும், அது மட்டும்தான் இப்போ எனக்கு முக்கியமாக இருக்கே தவிர்த்து பணத்தை பற்றிலாம் நான் யோசிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது அண்ணாமலை கேட்குறாரு, என்ன முத்து என்ன சொல்கிற? 10 லட்ச ரூபா பணம் எப்படி ஏற்பாடு பண்ண முடியும்? நானும் அங்கே இங்கேன்னு கடன் கேட்டேன், யாரும் தர முன் வரவே இல்லை. நீ என்ன முத்து சொல்கிறேன்னு கேட்கும்போது, அப்பா இல்லைப்பா நான் பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டேன். இந்த பணத்தை வச்சு மனோஜுக்கு சீக்கிரமாகவே வந்து எல்லா ட்ரீட்மெண்ட்டையும் ஆரம்பித்து மனோஜுக்கும் குணமாயிரும்ப்பா, மனோஜ் எப்பயும் போல் நல்லபடியாக இருப்பான்ப்பா அப்படின்ற மாதிரி கண் கலங்கிக்கிட்டே முத்து சொல்ல, இங்கே விஜயாவுக்கு என்ன செய்யனே தெரியல. இந்த முத்து 10 லட்ச ரூபா பணத்தை ஏற்பாடு பண்ணிட்டானா? இந்த ரோகிணியால் செய்ய முடியாததை இந்த முத்து எப்படி இதெல்லாம் செஞ்சான்? அதுவும் மனோஜுக்காக இந்த முத்து எப்பயும் நல்லது செய்ய மாட்டானே, இவன் பணத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கானா? உண்மையாகவே மனோஜ் மேலே இந்த முத்துவுக்கு அவ்வளோ பாசம் இருக்கா என்ன அப்படின்னு விஜயா சந்தேகமாகவே பார்க்குறாங்க. அங்கே வந்த டாக்டரும் இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எல்லாத்தையும் ஆரம்பிக்கிறாங்க. முத்துவும் ஹாஸ்பிட்டலுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தெல்லாம் கொடுத்துட்றாரு. இங்கே கொஞ்ச நாளையில் இங்கே வந்து அவருக்கு நல்லா ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுக்க மனோஜுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே பார்க்க ஆரம்பிக்கிறாரு. பார்வை வர ஆரம்பிக்குது. முன்ன மாதிரி இல்லாமல் மனோஜ் கொஞ்சம் கொஞ்சமாக குணமாறாரு. எல்லாரையுமே பார்க்குறாரு, சந்தோஷமாக பேச ஆரம்பிக்கிறாரு. அப்போ தான் அண்ணாமலை சொல்கிறாரு, மனோஜ் இப்போ நீ எங்களை பார்க்குற சந்தோஷமாக இருக்கன்னா அதுக்கு காரணம் யாரு தெரியுமா? இந்த முத்து தான்னு சொல்ல. அது எப்படிப்பா, அவனுக்கு தான் என்னை கொஞ்சம் கூட பிடிக்காதே, எப்போ பார்த்தாலும் பணத்தை தராதவன்னு சொல்லி என்னை திட்டிக்கிட்டே இருப்பானேப்பா அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒரு தம்பியாக இருந்து அவன் உன்கிட்ட சந்தோஷமாக அப்படிலாம் பேசியிருக்கான். ஆனால் நீ ஒரு பிரச்சனையில் இருக்க, ஹாஸ்பிட்டலில் இருக்க, உனக்கு ட்ரீட்மெண்ட் செய்யணும்னு சொல்லும்போது ஏன் ரோகிணியால் கூட பணத்தை ஏற்பாடு பண்ண முடியல. ஆனால் முத்து சரியான நேரத்தில் 10 லட்ச ரூபா பணத்தை ஏற்பாடு பண்ணி இந்த ட்ரீட்மெண்ட்டெல்லாம் நடக்க போய் தான் இப்போ நீ இப்படி நல்லபடியாக எல்லாரையும் பார்க்க முடியுது, மறுபடியும் உன்னால் வேலைக்கு போகவும் முடியுது. நீ அதனால் முத்து செஞ்சதை என்றைக்கும் மறக்கக்கூடாது. முத்துவையும் மீனாவையும் அவமானப்படுத்துறதெல்லாம் நிப்பாட்டிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக அண்ணன் தம்பியாக நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்ல விஜயா கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. என்றைக்கும் இல்லாமல் மனோஜ் இன்னைக்கு நல்லா பேசுகிறான். அவன் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா குணமாயிட்டு வரான். இந்த ரோகிணி கிட்ட சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை. மனோஜுக்கு எந்த உதவியும் அந்த ரோகிணி செய்ய மாட்டேங்கிறா. ஆனால் முத்து அப்படி கிடையாது. என் பையன் மனோஜ் இப்போ நல்லா இருக்கான், சிரித்து பேசுகிறானா அதுக்கு காரணமே முத்து தானே அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே முத்துக்கிட்ட மனசு மாறின விஜயா நன்றி சொல்கிறாங்க. என்னை மன்னிச்சிரு முத்து, நீ என்ன செஞ்சாலும் தப்பு, உன்னையும் மீனாவையும் பிடிக்காதுன்னு எவ்வளவோ அவமானப்படுத்தி பேசியிருக்கேன். ஆனால் இன்னைக்கு உண்மையான பாசம்னா என்ன, அன்புனா என்ன அப்படின்றத நீ எனக்கு காட்டிட்ட. அது மட்டும் இல்லாமல் மனோஜ் மேலே உனக்கு என்னதான் கோபம் இருந்தாலும் அண்ணன்ற உரிமையை விட்டு கொடுக்காம இப்படி அவனுக்கு ஒரு பிரச்சனைன உடனே முன்னாடி வந்து நின்று இவ்வளோ பெரிய பணத்தை நீ ஏற்பாடு பண்ணின பார்த்தியா, அப்போவே புரிஞ்சுக்கிட்டேன் நீ உண்மையாகவே எங்கள் எல்லார் மேலேயும் பாசம் வச்சுருக்க. நீயும் மீனாவும் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு தகுதியானவங்க. நான் தான் இதை புரிஞ்சுக்காம உங்கள் அருமை என்னன்னு தெரிஞ்சுக்காம இப்படியெல்லாம் அவமானப்படுத்திட்டேனேன்ட்டு நான் ரொம்ப மனசு வேதனைப்பட்டேன். என்னை மன்னிச்சிரு மீனா, என்னை மன்னிச்சிரு முத்து. இனி கண்டிப்பாக நீ தான் எனக்கு ஒரு நல்ல மகனாக இருக்கணும். நீ தான் மீனா எனக்கு ஒரு நல்ல மருமக. இந்த ரோகிணியை நம்பிட்டு இருந்தேன், மனோஜுக்கு ரோகிணியால் தான் உதவி செய்ய முடியும், பணம் கண்டிப்பாக மலேசியாவிலேருந்து வந்துரும்னு நினச்சேன். ஆனால் அந்த ரோகிணி நம்ப வச்சு என்னை ஏமாத்திட்டா அப்படின்னு இங்கே மனோஜ் முன்னாடி ரோகிணி உதவி செய்யாததுனால ரொம்பவே கோவமாக விஜயா திட்டிகிட்டு இருக்காங்க. இங்கே மனோஜ் வீட்டுக்கு வந்துடுறாரு. ரோகிணியும் விஜயாவும் மனோஜை நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க. அந்த சமயம் பரசு இங்கே முத்துவுக்கு ஃபோன் பண்ணுறாரு. வீட்டுக்கு இங்கே மாப்பிள்ளையோட மாமா வந்திருக்காங்க முத்து, நீ பார்க்கணுன்னு சொன்னல, சீக்கிரமாக கிளம்பி வா அப்படின்னு பரசு கூப்பிட்றாரு. உடனே முத்து அண்ணாமலை கிட்ட சொல்லிட்டு, பரசு மாமா வீடு வரைக்கும் போயிட்டு வரேன்ப்பா, இங்கே மாப்பிள்ளையோட மாமா வந்திருக்காராம், நான் போய் பார்த்து பேசணும்னு ஆசைப்பட்டேன்ல, போய் பார்த்துட்டு வந்துடுறேன்னு கிளம்பி போகிறாரு. அங்கே பரசோட வீட்டுக்கு முத்து வரது தெரியாமல் பிரவுன்மணி இங்கே பரசுக்கிட்ட பேசிகிட்டு இருக்க, அங்கே முத்துவும் பவானி அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே பரசோட வீட்டுக்கு போக இங்கே பிரவுன்மணி உக்காந்துருக்கிறத பார்த்த முத்து பேரதிர்ச்சி அடைகிறாரு. ஆமாம் நீங்களா அப்படின்னு கேட்க, முத்து தம்பி நீயா அப்படின்னு பிரவுன்மணி கேட்குறாரு. உடனே பரசு முத்துக்கிட்ட, என்ன முத்து, இவர் தான் மாப்பிள்ளையோட மாமா, இவர் தான் பவானிக்கு வாங்கி கொடுக்க வேண்டிய எல்லா வீட்டு பொருளையும் வாங்கி கொடுத்துருக்காரு. ரொம்ப நல்ல ஆளு தெரியுமா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்க, என்னது மாப்பிள்ளையோட மாமாவா? அப்ப நீங்க பார்லர் அம்மாவோட மாமா கிடையாதா? மலேசியா மாமா நீங்க தானே? பொய் சொல்லி ஏமாத்திட்டீங்களா அந்த பார்லர் அம்மா கூட சேர்ந்து அப்படின்னு முத்து கேட்க, இங்கே பிரவுன்மணி கண் கலங்கிக்கிட்டே, முத்து தம்பி உன்கிட்ட இப்படி வசமாக மாட்டிப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை. என் தங்கச்சி பையனோட கல்யாணத்துக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சேன். ஆனால் இப்படி இவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு நீங்கள் சொந்தக்காரங்களா இருப்பீங்க, தெரிஞ்சவங்களா இருப்பீங்கன்னு தெரியாமல் போச்சு தம்பி அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் சரிதான், எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும். எப்படி நீங்கள் அப்போ ரோகிணியோட மாமான்னு சொல்லிட்டு வந்தீங்க? எங்களை எதுக்காக ஏமாத்துனீங்க? உண்மையை சொல்கிறீங்களா இல்லையா அப்படின்னு முத்து ரொம்ப கோவமாக கேட்க, அப்போ தான் பரசுக்கு தெரிய வருது ரோகிணி பொய் சொல்லி ஏமாத்திருக்காங்க அப்படின்னுட்டு. உடனே பரசு கேட்குறாரு, என்னங்க இது, நீங்கள் இங்கே அண்ணாமலை வீட்டில் உள்ளவங்கள ஏமாத்திருக்கீங்களா? அண்ணாமலை என் ஃப்ரெண்டு. அப்போ ரோகிணியோட மலேசியா மாமாவா வந்தது நீங்கள் தானா? குடும்பத்தையே ஏமாத்திருக்கீங்களே, என்ன சம்மந்தி இதெல்லாம் அப்படின்னு இங்கே பரசு கேட்க, அதுக்குடனே பிரவுன்மணியும், நான் உண்மை எல்லாத்தையும் சொல்லிடுறேன், என் மேலே எந்த தப்பும் இல்லை. நான் இங்கே பக்கத்தில் தான் கடை வச்சுருக்கேன். என் தங்கச்சி பையன் கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்யணும்னு ஆசை ஆசையாக செஞ்சிட்ருந்தேன். இந்த பொருளெல்லாம் கூட ரோகிணி பாப்பாவோட கடையில் தான் வாங்கிட்டு வந்தேன். எதுக்கு தெரியுமா? ரோகிணிக்கு நான் அவ்வளோ உதவி செஞ்சுருக்கேன். நான் மலேசியாவிலேருந்தெல்லாம் வரல முத்து, பணத்துக்காகவும் என்னை கூப்பிட்ட அந்த ரோகிணி சொன்னதெல்லாம் நான் சொல்லி பொய் சொல்லி ஏமாற்றிட்டேன். அவங்க அதுக்காக பணம் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் பக்கத்து ஊரில் தான் இருக்கிறேன், கடைலாம் வச்சு நடத்திட்டுருக்கேன். ரோகிணி பாப்பாவோட உண்மை வெளியில் வரக்கூடாதுன்னு சொல்லி உங்கள் கண்ணிலேயே படக்கூடாதுன்னு நினச்சேன். இப்படி மாட்டிப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் மலேசியா மாமா இல்லை, என் பேர் பிரவுன்மணி அப்படின்னு எல்லா உண்மையாவும் இங்கே முத்து முன்னாடி ரொம்ப தெளிவாக சொல்லிடுறாரு. ரோகிணி சொல்லி கொடுத்து தான் இங்கே பொய் சொல்கிறதுக்காக மலேசியா மாமா வந்திருக்காரு, அப்போ இவர் பிரவுன்மணி தான் அப்படின்னு நினச்ச இங்கே உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட முத்துவும் இது எப்படியாவது வீட்டில் உள்ள எல்லாருக்கும் சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இங்கே பரசுக்கிட்ட சொல்கிறாங்க, மாமா உங்கள் வீட்டுக்கு வந்ததால் எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு. இந்த பார்லர்லாமா இப்போ கூட மனோஜ் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது பணத்தை உன் மலேசியா மாமா கிட்ட வாங்கி கொடுன்னு சொன்னதுக்கு மலேசியா மாமா கிட்ட பேசவே முடியலன்னு என்னென்னவோ பொய் சொன்னாங்க. மலேசியா மாமாவே இல்லை, அவங்க பெரிய பணக்கார வீட்டு பொண்ணா இருந்திருந்தா தானே பணம் வரதுக்கு அப்படின்னு முத்து சொன்னதுக்கு உடனே பிரவுன்மணியும் சரியா சொன்னீங்க முத்து தம்பி, உண்மையாவே அந்த ரோகிணி மலேசியா பக்கம் போனதே இல்லை. அவங்க அப்பா மாமா சொந்தக்காரங்கன்னு அங்கே இருக்கிறதா சொன்னது எல்லாமே பொய் தான். அவங்க என்னவோ இங்கே உள்ளவங்க தான், ஆனால் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு சொன்னால் உங்கள் அத்தை மதிப்பும் மரியாதையும் தருவாங்கன்றதுக்காக இப்படி ஏமாத்திட்டு இருக்காங்க. தனக்கு கிடைச்ச நல்ல வாழ்க்கைக்காக அவங்க சொன்னது எல்லாமே பொய்யா தான் இருக்குது அப்படின்னு தனக்கு தெரிஞ்ச உண்மையை முத்துக்கிட்ட சொல்ல உடனே பரசு சொல்கிறாரு, முத்து இந்த பிரச்சனையை இப்படியே விடாத, இவர் இவ்வளோ பொய் சொல்லியிருக்காருன்னா எப்படி என் பொண்ணு அந்த வீட்டில் போய் நல்லபடியாக வாழ முடியும் அப்படின்னு கேட்க, அதுக்கு பிரவுன்மணியும், நான் ஒன்றும் வேணும்னே இப்படி தப்பெல்லாம் செய்யலை, அந்த பொண்ணோட நல்ல வாழ்க்கைக்காக தான் இந்த மாதிரி பொய் சொன்னேன். இப்போ ரோகிணி பாப்பா அந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்காங்கன்னா அது நான் சொன்ன பொய்யால தான். இப்போ இந்த உண்மையை நான் வந்து முத்து உங்கள் அம்மா கிட்ட கூட சொல்ல தயாராக இருக்கேன். அதுக்குன்னு கல்யாணத்தில் எந்த பிரச்சனையும் செஞ்சிடாதீங்க சம்மந்தி.
என்னோட தங்கச்சி பையன் ரொம்ப நல்லவன், அவன் உங்கள் பொண்ணு பவானியை நல்லபடியாக பார்த்துப்பான். என் மேலே உள்ள கோவத்தில் இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்லிடாதீங்க சம்மந்தி. நான் பேசாமல் இங்கே முத்து கூட போய் அவங்க வீட்டில் ரோகிணியை பற்றின உண்மையெல்லாம் சொல்லிடுறேன். இனி இப்படிப்பட்ட தப்பை நான் செய்யவே மாட்டேன் அப்படின்னு பிரவுன்மணி சொல்கிறாரு. உடனே முத்துவும் ரோகிணியை பற்றின உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு இங்கே பிரவுன்மணியை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வர இங்கே ரூமில் இருக்காங்க ரோகிணி. வந்த கோவத்தில் இங்கே பிரவுன்மணியை உள்ளே கூட்டிகிட்டு வந்த முத்துவும் பார்லலுமா வெளியில் வாங்க அப்படின்னு சொல்ல இங்கே விஜயா என்னாச்சு முத்து அப்படின்னு கேட்க, பாருங்கம்மா யார் வந்திருக்காங்கன்னு, இவர் ஒன்றும் மலேசியா மாமா கிடையாது, அப்படி மலேசியா மாமான்னு பொய் சொல்லி இந்த பார்லலமா ஏமாத்திட்டு இருந்திருக்காங்க, இவர் எல்லா உண்மையும் சொல்லிட்டாரு அப்படின்னு பிரவுன்மணி சொன்ன எல்லா விஷயத்தையும் இங்கே அண்ணாமலை முன்னாடியும் விஜயா முன்னாடியும் முத்து சொல்கிறாரு ரொம்ப தெளிவாக. இதெல்லாம் கேட்டுட்டு பேரதிர்ச்சி அடைகிறாங்க விஜயா. என்ன சொல்கிறீங்க சமந்தி, அப்போ நீங்கள் ரோகிணியோட மாமா இல்லையா? நீங்கள் மலேசியாவிலேருந்து வரலையா? ரோகிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு இல்லையா அப்படின்னு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க உடனே பிரவுன்மணியும் முத்துத்தம்பி சொன்னது எல்லாமே உண்மைதான். ரோகிணி பாப்பா இங்கே என்னை பொய் சொல்லதுக்காக தான் மலேசியா மாமான்னு என்னை வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. அவங்க சொன்ன பொய்யை நானும் உங்ககிட்ட சொல்லி நம்ப வச்சுட்டேன். என்னை மன்னிச்சிருங்க. இனி வந்து நான் எந்த தப்பும் செய்ய மாட்டேன். நான் தான் பவானிக்கு பார்த்த அந்த மாப்பிள்ளையோட மாமா. என்னை பற்றி முத்து தம்பிக்கு எல்லாமே தெரிய வந்துருச்சு. நான் பக்கத்தில் கடை வச்சுருக்கேன். நான் மலேசியா மாமாவும் இல்லை, ரோகிணி எனக்கு மருமகளும் கிடையாது. நான் பொய் சொல்லிட்டேன். அந்த ரோகிணியும் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணெல்லாம் இல்லை. இந்த குடும்பத்தில் நல்லா வாழணுன்றதுக்காக அவங்க நிறைய பொய் சொல்லியிருக்காங்க. வேணும்னா ரோகிணியை கூப்பிட்டு கேளுங்கன்னு சொல்ல ரோகிணி அங்கே வந்து பிரவுன்மணி நிற்கிறத பார்த்துட்டு திரு திருன்னு முழிக்கிறாங்க. இங்கே முத்து ரோகிணி கிட்ட சொல்கிறாங்க, இதுக்காக தான் என் அண்ணனுக்கு ஒரு பண தேவை இருக்கும்போது கூட நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு உங்கள் மாமா வருவாருன்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் மலேசியா மாமா மூலமாக பணம் வரும்னு சொன்னீங்க. ஆனால் எதுவுமே வரல. ஏன்னா நீங்கள் பணக்கார வீட்டு பொண்ணும் இல்லை, மலேசியாவில் உங்கள் சொந்தக்காரங்கன்னு யாரும் இல்லை. எதுக்காக பார்லலாமா இப்படி போய் சொல்லி எங்களை ஏமாத்துனீங்க அப்படின்னு முத்து ரொம்பவே கோவமாக ரோகிணி கிட்ட சொல்ல பதில் பேசாத ரோகிணி அழுதுகிட்டே இருக்காங்க. இந்த பிரவுன்மணி சொல்கிறது எல்லாமே உண்மைதான். எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க. நான் வேணும்னே பொய் சொல்லலை. நான் இந்த வீட்டுக்கு ஒரு மருமகளாக வரணும், நான் வந்து நல்லபடியாக மனோஜ் கூட வாழணுன்ற ஆசையில் பொய் சொல்லிட்டேன். என்னை மன்னிச்சிருங்க விஜயாத்த அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. ஆனால் விஜயா ரொம்ப கோவமாக ரோகிணியை பிரவுன்மணி முன்னாடி பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. இந்த ஒரு பொய்யை தான் மறைச்சியா, இல்லை நீ சொன்னது எல்லாமே பொய் தானா? இப்போ மூத்த உண்மையை கண்டுபிடிக்க போயிட்டு இந்த பிரவுன்மணி மலேசியா மாமா இல்லை, நீ பணக்கார வீட்டு பொண்ணும் இல்லைன்னு தெரிய வந்தது. இல்லைனா தினமும் எங்களை இப்படி தானே ஏமாத்திட்டு இருந்திருப்ப. உன்னெல்லாம் இனி நம்பவே கூடாது. மனோஜுக்கு உன்னால் உதவி செய்ய முடியலன்னு தெரிஞ்ச உடனே உன் மேலே இருந்த பாசம் எல்லாமே எனக்கு ஒன்றும் இல்லாமல் ஆயிருச்சு. இனி நான் உன்னை நம்பவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி விஜயா ரொம்ப கோபமாக பேசுகிறாங்க. நீ பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, உன்னால் மனோஜுக்கு நல்லது நடக்கும்னு நினச்சி உன்னை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினேன். அதே சமயம் முத்து மீனாவை அவமானப்படுத்திக்கிட்டே இருந்தேன். முத்துவாலையும் மீனாவாலையும் இந்த வீட்டில் நல்லதே நடக்காது, அவங்க வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு நினச்சேன். ஆனால் மனோஜுக்கு ஒரு பிரச்சனைன்னு உடனே முத்து முன்னாடி வந்து நின்று உதவி செஞ்சான். அவனால் முடியலனாலும் அவன் ரொம்ப ஆசைப்பட்டு மீனா வாங்கி கொடுத்த காரை கொடுத்து இந்த பண ஏற்பாடெல்லாம் செஞ்சான். ஆனால் முத்துவோட நல்ல மனசை புரிஞ்சுக்காம இத்தனை நாள் இருந்தது தான் பெரிய தப்பு அப்படின்னு சொல்லி, முத்து என் பையன், மீனா என் மருமக, ஆனால் ஒன்றை என்றைக்கும் நான் மருமகளாக ஏற்றுக்கவே மாட்டேன் ரோகிணி. நீ செஞ்ச இந்த தப்புக்கு இனி நீ என் முகத்தில் முழிக்காத, என்கிட்ட பேசாத, என் பையன் மனோஜை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே முத்துக்கிட்டேயும் மீனாக்கிட்டேயும் மன்னிப்பு கேட்குறாங்க விஜயா. இத்தனை நாள் நல்லவங்களா இருந்த உங்களை புரிஞ்சுக்காம என்னை ஏமாத்தின ரோகிணி ரொம்ப நல்லவன் நினச்சது பெரிய தப்பாக போச்சு, என்னை மன்னிச்சிருவீங்களா மீனா அப்படின்னு சொல்ல கண் கலங்கின முத்துவும், உங்களை அம்மானு கூப்பிடணும், பாசமாக பேசணும்னு நான் நினச்சிட்டு இருக்கும் போதெல்லாம் நீங்கள் மனோஜ் மேலே மட்டும்தான் பாசம் காமிச்சிங்க. ஆனால் இன்றைக்கி நீங்கள் மனசு மாறினதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. எனக்கு பணம் முக்கியம் இல்லை, நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களாம் ஒன்றா இருக்கணும், அதுதான் முக்கியம்னு முத்து சொல்கிறாரு. முத்துவோட நல்ல மனசையும் மீனாவோட நல்ல குணத்தையும் புரிஞ்சுக்கிட்ட விஜயா மனசு மாறி கண் கலங்கிக்கிட்டே முத்து மீனா கிட்ட மன்னிப்பு கேட்டு அவங்க ரெண்டு பேரையும் மனசார ஏற்றுக்கிறாங்க, பாசமாக பேசுகிறாங்க. ஆனால் பொய் சொல்லி ஏமாத்தின ரோகிணி எனக்கு இனி மருமகளே கிடையாதுன்னு சொல்லி ரோகிணியை பற்றின உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட விஜயா எல்லார் முன்னாடியும் ரோகிணியை வெளுத்து வாங்குறாங்க. இங்கே விஜயா மனசு மாறி மீனா முத்துவை புரிஞ்சுக்கிட்டதால மீனாவும் முத்துவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க.